Hey guys, welcome back Ganesh. இந்த வீடியோல ஊஞ்சல் ஆடுற அங்கிள், உருண்டு ஓடுற அங்கிள், மேற்கொண்டு தாறுமாறா ஆடுற தாத்தா, பட்டமே வாங்காம போற பார்த்தான்னு பல comedy கொண்டு வந்திருக்கோம். ஸோ ஒரு லைக் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ள போவோம். 6 பேர் ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் போங்க, 2 பேர் செகண்ட் ஃப்ளோர். ஏன் பெயிண்ட் அடிக்க போறோமா தலைவரே?
சிவப்பாக இருக்காளே கோவப்பழமா.
ஸ்கூல்ல இருக்கிற டஸ்ட்பின் எல்லாமே ஒரே நாள்ல காண போயிருக்குது சார். அரோஹரா என்ன அருஹராவாகி போச்சு.
அரோரா அரோகரா அரோரா அரோகரா அரோரா.
ஆன்லைன்ல ஒரு கொடை வாங்க திறக்கும் போது நல்லா இருக்குது. லேடிஸ் கீர் வண்டி ஓட்டிட்டு போக பதறி ஓடிட்டாரு அவரு. சார் ஹாஸ்பிட்டல் பெட்டில் இருக்கும்போது யாராச்சும் உட்காந்து கேம் விளையாடுவாங்களா? உள்ளூர் ஆட்டக்காரங்களும் வெளியூர் ஆட்டக்காரங்களும் ஒன்று சேர்ந்துட்டாங்க. சிங்கர்லாம் ரெடியா இருக்கிறாங்க. கன்சர்ட் வைக்கிறதுக்கு இடத்த மட்டும் பாருங்க சார். தெரியாதனமா சட்டையில 6 செட்டு கம்பல் ஓட்டிக்கிட்டு வந்துச்சு. அப்படியே போய் எடுத்துட்டு வந்துருங்க. ஒரு காப்பி யாராச்சும் 10,000 ரூபா கொடுத்து வாங்குவாங்களா?
ஒரு கப் காஃபி கூட. ஷாப்பிங் வேறு போகணும்டி.
ரொம்ப காஸ்ட்லியான ரீல்ஸா இருக்கும் போலங்களே. தான் எடுத்த அந்த அற்புத கலையை மணப்பெண்ணுகிட்ட போயிட்டு காமிக்க. ஹாஸ்டல் ரூமுக்கு போதி தர்மர் வந்திருக்கிறாருங்க. இந்த அமிதாப் மாமாவை எங்கேயோ பார்த்த மாதிரியே இருக்குதேங்க. எவ்வளவு ரஷ்ஷா இருந்தாலும் டிக்கெட் எடுக்கிறத நிறுத்த மாட்டோம் சார். உங்க ஃபேன்ஸ் ஒருத்தவங்க உங்களே தெரியாம வீடியோ எடுக்கிறாங்க சார். பின்னாடி பொண்ணை கூட்டு வந்து வந்தவங்கள வாங்கன்னு கூப்பிட்டு டீ காஃபி ஏத்தணும்னு அம்மா சொல்ல, அங்கதான் யாருமே இல்லையே. சாரி கபோர்டை கிளீன் பண்ணலாம் தான் உட்காந்து இருக்கிறாங்க.
உலகமெங்கிலும் உன்னை மிஞ்சிட
ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆயிருக்கிறேனே, கொஞ்சமாச்சும் பாவம் பார்க்கணுமா இல்லையாங்க? அந்த பையனை வந்து இப்படி போஸ்ட் கொடுங்க அப்படி போஸ்ட் கொடுங்க, கடைசியில் டென்ஷன் ஆகிட்டு போயிட்டாரு. நைட்டு பூரா உட்காந்து மனப்பாடம் பண்ணிட்டு வந்திருக்கிறாங்க லிரிக்ஸை. கேஸ் மோட உயரமா இருக்குதா இல்லை இவங்க குள்ளமா இருக்கிறாங்களா? ஜிம்மில் எக்ஸசைஸ் பண்ணிக்கிட்டு இருக்க லேடி வெடுக்குன்னு போட்டு போற அளவுக்கு வெளியே அப்படி என்னங்க?
பீன்ஸ் 2.5 கிலோ 100, பீன்ஸ் 2.5 கிலோ 100, வெண்டக்காய் 3 கிலோ 100.
சின்ன பசங்க சேர்ந்து கூட்டாஞ்சோறு ஆக்கும்போது இவருக்கு என்ன வேலை?
மதில் மேல உக்காஞ்சா தார் ரோட்ல தொங்குதுங்க. 2 பரோட்டா இன்னைக்கு எக்ஸ்ட்ரா வாங்கிட்டு வரேன்னு சொல்லிட்டாரு அப்பா. ட்ரோனை விட முடியலங்க, அதை புடிச்சே திருவன் கங்கணம் கட்டி சுத்துறாங்க. ஊரு பக்கம் போனவுடனே அவரு குழந்தையாங்க கூட எல்லாம் ஜாலியா பேசிக்கிட்டு இருந்தாரு.
மேடம், அங்க போய் ஐயோ அம்மானு சத்தம் கேட்டா ஓடியாந்துருங்க.
நீ மட்டும் என்ன சிரிக்க வச்சுட்டா இன்னைக்கு நைட்டு உங்க மம்மி வீட்டுக்கு போலான்ட்டு சொல்ல, ஒல்லியா இருக்கிறதால எவ்வளவு நன்மைகள் இருக்கு தெரியுமாங்க உங்களுக்கு? இந்த டெக்னிக் நல்லா இருக்குதுங்களே, இனிமேல்ட்டு வளையல்ல சுத்திர வேண்டியதான். அவர் சாப்பிட்டு முடிச்சுட்டு வெளியே வந்து ஆச்சரியப்பட்டு போயிட்டார். பெட்ரோல் பங்க்ல பெட்ரோல் போறதை தவிர மீதி எல்லாத்தையும் பண்றாங்க. நானே தூக்க முடியாம தூக்கிட்டு போறேன், உங்களுக்கு போஸ் கேக்குது. நீங்களாம் ஷாப்பிங் நல்லா பண்ணும்போது ஆண்கள் எங்க நிலைமை யோசிக்கணும்ல. அவர் கோல் அடிச்சோடனே அவரால் நம்பவே முடியல. ட்ரம்ஸ் அடிக்கிறதுக்கு ஆள்லாம் தேவையில்லைங்க, வாஷிங் மிஷின் போதும். எங்க போனாலும் போட்டோகிராஃபரை கூடயே கூட்டு போக முடியலன்னு சொல்லிட்டு பிள்ளைய போட்டோகிராஃபரா மாத்திட்டாங்க. நம்ம சிரிச்சுட்டு வரும்போது தென்றல் வந்து பாயிற மாதிரி இருக்காது. அம்மா கூட தானே படிச்சா, அப்புறம் எப்படி நல்லா எழுதணும்னு சொல்ல முடியும்? அம்மாக்காக அப்பா யூடியூப் பார்த்து பீஸா செஞ்சு கொடுக்குறார். அப்படி எதாச்சும் ஆபீஸை விட்டு நடந்து வர கல்யாணம் முடிஞ்சிட்டு நிம்மதியா தூங்கினாரா? எப்படி? பாட்டு பாடுறேன்னு சொல்லிட்டு மாங்காய் புளியாங்கெல்லாம் பொறுக்கி போட்டுனுக்குறாங்க. 1,00,000 ரூபா கொடுத்து பேக் வாங்கி கொடுத்தா கூட அந்த நகை கடை போய் விட மாட்டீங்களே. அப்படி பக்கத்துல பக்கத்துல நைஸா போயிட்டு காக்காவை கதற விடலான்னு பார்த்தாங்க.
நான் யாரு? நான் யாரு?
மாப்பிள்ளை கழுத்துல மாலையை போட்டு அந்த மாலை மூலியமா ஜிபே பண்றாங்க. இந்த நடனத்துக்காண்டி 8 மாசம் பிராக்டிஸ் பண்ணிருக்கிறாருங்க. பர்த்டேகள் நான், நீங்க எதுக்கு இவ்வளவு கஷ்டப்படுறீங்க, நான் வெட்டி விட்டுறாருங்க.
சிரிக்க சொன்னா சிரிக்கல, அதான் ரியாக்ஷன் காட்டி சிரிக்க வைக்கிறார். ஸ்க்ரூ கழட்டணும், ஸ்க்ரூ டிரைவர் கொடுங்க. Thanks. ஐயோ என் பேட்டா மகளே இங்க வாங்க.
நாங்காலி நாங்காலி.
அவசரத்துக்கு ஸ்பூனு கிடைக்க மாட்டேங்குதுங்க. எங்க இவ்வளவு பர்ஃபார்மன்ஸ் கொடுக்குறோம், சம்பந்தமே இல்லாத மாதிரி வந்துட்டு போறார். அங்க காட்டுறது என்னங்க கலை, கீழே காட்டுறாங்க பாருங்க. ஒரே நாள்ல 5 பேர் கேக் ஆர்டர் பண்ணிருக்கிறாங்க. வீட்டுல பிரச்சனையே வரக்கூடாதுன்னா நல்லா ஓடுற மாதிரி ஒரு மிக்சியா வாங்கிங்க. கத்தி கத்தி பாடணும்னு 1.5 லிட்டர் ஸ்ப்ரைட் வாங்கிட்டு வந்துட்டார். முடி புடுங்கிறதெல்லாம் ஒரு வழியான்னு கேட்க கிரீமை தடவி புடுங்க. அந்த இடத்துல மட்டும் கார்பெட் கொஞ்சம் அழுக்கா இருக்குது, தொடச்சு விடுங்க. கருப்பு வெட்டி கருப்பு சட்டை, பின்னாடி சூப்பர் பேக்ரவுண்ட்ல போட்டோ எடுத்தா எப்படி இருக்கும்? புடவையில அப்படி ட்ரெடிஷ்னலா வந்து சாவகாசமா உட்காந்தாங்க பாருங்க. தாத்தா இப்ப ஃபுல் எனர்ஜி மோட்ல இருக்கிறாரு. கையில லட்ச லட்சமா போடுது சார், பாக்கெட்டுக்கு தான் போக மாட்டேங்குது, எல்லாம் மொய் பணம். முல்தானி மெட்டி ஒரு 25 கிலோ மூட்டை எடுத்துட்டு வந்திருப்பீங்களா?
கல்யாணம் கல்யாணம்.
அப்பாக்கும் அம்மாக்கும் சண்டைனா மகளான என்ன போட்டு ஏன் விழுகுறீங்க?
என்ன ஏன்டா அடிக்கிற?
இங்க அடிச்சாதான்டா அங்க வலிக்கும்.
சரி தனியா ஆடி கஷ்டப்படுறாங்களே, அவர் பாட்டுன்னு செவனேன்னு இருந்தவரை வெக்கப்பட வச்சிட்டீங்களே. ஒரு ஆரஞ்சு ஜூஸ் குடிச்சிட்டு இவர் பண்ற அலப்பறம் இருக்குதே. சாக்லேட் சாப்பிட்றதால எவ்வளவு பிரச்சனை வரும்னு எக்ஸ்பிளைன் பண்ணிக்கிட்டு இருக்க. பாக்கெட்ல என்ன சிஸ்டர்?
Drunk, I'm a Nirukali drunk, now a Nalkali drunk.
காலேஜா? பெரிய சைஸ் கோவில் மாதிரி இருக்குதேங்க. இரும்பு டேபிள் வைக்காதீங்கன்னு சொன்னா கேக்குறீங்களா? தம்பி வாழ்த்துக்கள். Thank you so much sir. பாட்டா வேணாமாப்பா? எப்ப பாரு வீடியோ எடுக்கிறீங்கன்ட்டு வச்சு தரல சார். நான் எடுக்கல, அவரு.
மாட்டிக்கினாரு மாட்டிக்கினாரு ஒருத்தரு, இவரை காப்பாத்தணும்.
சட்டை 10 கிலோன்னு சொன்னா நம்ப மாட்டீங்க, தூக்கி பாரு.
வாழ்க்கையில எதுனா பிரச்சனை வந்து அழுதா பரவாயில்ல, நாடகத்தை பார்த்து அழுதா அப்புறம் அம்மா திட்டாம.
அழுகிறது அழுதுட்டு தலை வலிக்குது, முகர வலிக்குதுன்னு.
ஹேர் ஸ்டைல் நல்லா இருக்குது, ஆனா இதை நான் எங்கேயோ பார்த்துருக்கிறேனே. பாவம் ரொம்ப தூரம் டிராவல் பண்ணிட்டு வந்து ரெஸ்ட் எடுக்கிறாருங்க, அங்க போய் கத்துறீங்களே.
பாலக்காட்டு பக்கத்திலே ஒரு அப்பாவி ராஜா.
கேஎல் ராகுல் பண்ணதுக்கு ராகுல் காந்தி என்னங்க பண்ணுவாரு? கையில காசு இல்லைன்னு சொல்லிட்டு 4 கம்பெனி சன்ஸ்கிரீன் வச்சிருக்கிறாருங்க. சுத்தி முத்தி யாரும் இல்லையான்னு பார்க்கும் போதே தெரியுது ஏதோ பண்ண போறாங்கன்னு. வீடியோட கடைசிக்கு வந்துட்டோம். வீடியோ பார்த்து சிரிச்சிருந்தீங்கன்னா மறக்காம சேனல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நம்ம அடுத்த வீடியோல சந்திக்கிற வரைக்கும் டாடா.